I'm பாடல் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு பொது பாடலாக திருபுற மகனை என்ற பாடல் பாடல்கள் திருப்புற மதனே உருணொடிதனைமய செய்தருடைய சிவபார்வே திருபுறமகனே உருநுரிதனிகருடைய சிவபார்வே சினமுறை மணமெருவருவர் மெயிலும் முறையில் விடுவேணோ சினமுறை அசுர மன்னெடுவருவர் மயிலரு விடுவேணோ பருவரைக்க தன்னை குருவுடு எறிவு மறுமுகமுடைய வடிவேலா பருவரைத்தனையை உள்ள மறுமுக முறைய வடிவேலா பாசலை என்று நோங்கும் நிலமுகும் மகனை மகன் வீடு பதவி தொடலாமோ பாசலின் வடிமை மிகமுக மகனை மகன் விடுப்பதழி தொடலாமோ கரித்துருமுகம் முடையே வயிறுமுறை பிறகு வருவோனே கரித்துருமுகம் இடை முறை வயிறு முடியவர் பிறகு வருவோனே கனத்தனமுடைய கூடவர் மகளை கருணையுடன் முயமணி மார்பா கணத்தனமுடைய குலவஜன்மகலை கருணையுடைவு மயிர் மாவா அரவணைத்துயிரு மறுத்திருமுழுக அவனிரு முழுகை முழு அரவணத்துயிலு மறுத்திருமருகா அவனி முழு முறைபோனே அடியவர் வினைவார்கள் புயரும் மறுவர்கள் பெருமாலே அடியவர் வினைவார்கள் புலரும் அறுவரும் பெருமாலே திரு முழுவனுக்கு அலோகரோகரா கச்சியம்படி சண்முக ஆதனுக்கு அரபரோகராட்டி குறைக்கும் பணியாண்டவருக்கு சுவாமிக்கு அரபரோகரா பாடல் எண் எழுநூத்தி முப்பத்தி ஆறு திரிபுரமதனை என துவங்கும் மருதுமலை திருப்புகழ் கோவையிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதமலை ஆண்டவர் திருக்கோயில் பிரசித்தி பெற்றது இம்மலைக்கு அருகில் உள்ள வெள்ளியங்கிரியை சிவன் உருவாகவும் நீலிமலையை அம்மை உருவாகவும் மருதமலை முருகன் உருவாகவும் மூன்றையும் சேர்த்து சோமஸ்கந்த மூர்த்தமாக பேரூர் புராணம் போற்றுகிறது அவனி முழுதும் உடையோனே என்ற வரியில் அணி மருதமலையோனே என்றும் பாடம் உள்ளதை தணிகைமணி அவர்கள் குறிப்பிடுகிறார் எனவே இந்த பாடலை மருதமலை தல பாடலாகக் கொண்டிருக்கிறோம் திரிபுறம் அதனை ஒரு நொடி அதனில் எரி செய்து அருளிய சிவன் வாழ்வே திரிபுறங்களை அல்லது திரிபுறம் மதனை திரிபுறத்தையும் மன்மதனையும் ஒரு நொடி பொழுதிலே எரித்தருளிய சிவனது செல்வமே சினமுடை அசுரர் மனமது வெறுவ மயிலது முடிகி விடுவோனே கோபம் நிறைந்த அசுரர்களின் மனம் அச்சம் உற மயிலை முடுகிச் செலுத்துபவனே பருவரை அதனை உருவிட எரியும் அருமுகம் உடைய வடிவேலா பெரிய கிரௌஞ்சமலையில் ஊடுருவும்படி செலுத்தின கூறிய வேலவனே ஆறு திருமுகங்களை உடைய வடிவேலனி பசலையோடு அணையும் இளமுலை மகளை மதன் விடு பகழி தொடலாமோ காமநோயால் உண்டாகும் நிற உன்னை அணைக்கின்ற என் மகளை மன்மதன் செலுத்தும் பானங்கள் தொட்டு நலிவு செய்யலாமா நலுவு செய்தல் கூடாது நீ அவளை விட்டு பிரியலாகாது என்றபடி கரி திரு முகமும் இடமுடை வயிறும் உடையவர் பிறகு வருபோனே யானையின் அழகிய முகமும் விசாலமான பெரிய வயிறும் உடைய கணபதியின் பின்பு தோன்றினவனே தம்பியே கனதனம் உடைய குரவர்தம் மகளை கருணையோடு அணையும் மணி மார்பார் கனத்த கொங்குகளை உடைய குரவர் மகள் வள்ளியை கருணையுடன் அணைந்து அழகிய திருமார்பனே அரவணை துயிலும் அரி மருக அவனியும் முழுதும் உடையோனே பாம்பனையில் துயிலுகின்ற திருமாலின் திருமருமகனே மருமகனே உலகெல்லாம் உடையவனே அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளி அடியார்களின் வினைகளும் தேவர்களின் துயரமும் ஒழியும்படி அருள்பாலித்த பெருமாளி 颗粒。合理